புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களும் ஏற்கனவே ஜோதிடம் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் ஹியூஜ் அஸ்ட்ராலஜியின் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் அருண் வாசுதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஐந்து, பதினாலு, இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஐந்துங்கிறது ஐந்தை குறிக்குது, பதினாலு ஒன்று ப்ளஸ் நாலு கூட்டினாலும் அஞ்சு, ரெண்டு ப்ளஸ் மூணு கூட்டினாலும் அஞ்சு. ஸோ இது எல்லாமே அஞ்சுங்கிற எண்ணின் கீழ் வருகிறது. அஞ்சுங்கிற எண்ணு பார்த்தீங்கன்னா புதன் பகவானை குறிக்கும். ஜோதிட புத்தகங்களில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களை பற்றி தான் அதிகமாக சொல்லியிருக்காங்க. புதன் பகவானை பற்றி ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த புதன் பகவானின் கீழ் ஆதிக்கத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியில பிறந்தவங்க வர்றாங்க. புதன் பகவான் பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு விஷயம் என்னென்னா வியாபாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இப்போ நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு சூப்பர் மார்க்கெட் போனாலும் சந்தை போனாலும் நீங்கள் வெளிநாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களோ உள்நாட்டு நடக்க நடக்கக்கூடிய விஷயங்களோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக புதன் தான். ஒரு பொருளை விற்கிறதும் ஒரு வியாபாரத்தை செய்கிறதும் ஒரு திறமை வேணும், சரிங்களா? அதுக்கு வந்து புதனோட அருள் இல்லாமல் அந்த திறமை நடக்காது. ஒரு வியாபாரத்தில் பலவிதமான நஷ்டங்கள் கஷ்டங்கள் ஏற்படும். அப்போ அதை வந்து ஒருத்தங்க மறந்தால் தான் இன்னொரு தடவை அந்த வியாபாரத்தை பண்ண முடியும். தொடர்ந்து அதை ஞாபகம் வச்சுருந்தாங்கன்னா அது கஷ்டமாயிரும். ஸோ இதோட அந்த கேரக்டர் எல்லாமே புதன் கொடுக்குது இல்லையா, அந்த கேரக்டர் எல்லாமே இந்த தேதியில பிறந்தவர்களுக்கெல்லாம் இருக்கும். அதாவது இந்த தேதியில பிறந்தவங்கெல்லாம் பொதுவாக எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே வளரும் போதே அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் ஈஸியாக சாட்டிஸ்ஃபை பண்ணாது. அவங்க சின்ன வயசில் ஒரு பொம்மை விளையாடுறாங்கன்னா அந்த பொம்மை டக்குன்னு அவங்களுக்கு போர் அடிச்சிடும். அப்போ வேறு பொம்மை வேணும் அப்படின்ட்டு அதை தூக்கி போட்டுட்டு வேற ஒரு பொம்மை எடுப்பாங்க. அதுவும் ஒரு நாள் போர் அடிச்சிடும், மறுபடியும் இன்னொன்று. அதே மாதிரி ட்ரெஸ் விஷயம் ட்ரெஸ் விஷயத்துலையும் சரி, சாப்பிட்ற விஷயத்துலையும் சரி, எல்லாமே இவங்களுக்கு வந்து ஈஸியாக போர் அடிச்சு போயிடும். ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் கூட அந்த இடத்துக்கு நான் ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டேன், எனக்கு இப்போ மறுபடியும் போகிறதுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ட்டுருவாங்க. ஸோ இவங்க வந்து மனம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. எதை பார்த்தாலும் திருப்தி ஆகாமல் திரும்ப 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 அடுத்தடுத்த ஒரு விஷயம்ட்டு. ஸோ இதே விஷயம்தான் படிப்புலேயும் இதாகும். ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்ட்டு போய் படிக்க போவாங்க, அப்புறம் அது கொஞ்ச நாள்லேயே போர் அடிச்சிடும். அப்புறம் ஏன் இல்லை எனக்கு போர் அடிக்குது அப்படிம்பாங்க. ஸோ இதுதான் அந்த புதன் ஆதிக்கங்கிறது என்ன பண்ணுது கொடுக்குது. அடுத்து இவங்க சின்ன வயசுலேருந்தே வளரும் போது மற்றவங்களோட கேரக்டரை வந்து ஈஸியாக கிரகிச்சுக்குவாங்க. இப்போ இவங்க யார் கூட சுற்றுறாங்களோ அவங்கள மாதிரியே இவங்க பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. உதாரணமாக ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி விஷயத்தில் ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸு சுற்றுறாங்கன்னா இவங்க ஃப்ரெண்ட்ஸு இவங்களும் அதுக்குள்ளே போய் அந்த விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. இல்லை கூட இருக்கிற ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருட்டு பழக்கம்லாம் இருக்குது, வீட்டில் லைட்டாக ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபான்னு ஏதோ ஒரு பணத்தை எடுக்கிறான் அப்படிங்கிற கேரக்டரில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவங்க கூட பழகும்போது அதே பழக்கம் இவங்களுக்கும் வரும். அதனால் இவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குழந்தைங்க இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல நண்பர்களோட இவங்களை வந்து சுற்றி இருக்க வைக்கிறது ரொம்ப நன்மையான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிறது நான் முதலே சொல்லிட்டேன், வியாபாரம் இல்லை அந்த மாறக்கூடிய சிந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போது இந்த எண்ணில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுற அந்த மைண்ட் செட் வராது. இப்போ பொதுவாக இது வந்து பொதுவான பலன் தான். இந்த எண்ணில் இருக்கக்கூடியவங்களுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிக்கணுங்கிற அந்த மைண்ட் செட்டெல்லாம் வராது. ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி டக்குன்னு நிறையா பணத்தை சம்பாதிக்கணும்னு சொல்லி அப்படி மைண்ட் செட் இருக்கும். ஸோ இவங்க வளர வளர ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இளமை பருவத்திலலாம் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நிறைய திட்டங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஏன் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு இவங்க மைண்ட் செட்டுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து எதில் வேணால் டக்குன்னு யோசிக்காமல் என்ன பண்ணிடுவாங்க, அந்த விஷயத்தில் இறங்கி அந்த வேலையில் ஈடுபட்டுருவாங்க. ஸோ அதில் லாபமோ நட்டமோ அதை வந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படி ஒரு பெரிய நஷ்டமோ லாபமோ நடந்தால் கூட, இப்போ ஒரு பெரிய நஷ்டமே நடந்தால் கூட அதை டக்குன்னு என்ன பண்ணிடுவாங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே மறந்துடுவாங்க, நார்மலாகிடுவாங்க. திரும்ப வந்துட்டு வேற ஒரு விஷயத்தில் ஈடுபடுறேன்ட்டு போயிடுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நேச்சுரலான குணம். இந்த குணம் இல்லைன்னா எந்த ஒரு மனுஷனாலையும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாலையும் பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஏதோ ஒன்று தோத்துட்டோம் ஏமாந்துட்டோன்னு எல்லாத்துக்குமே நீங்கள் யோசிச்சு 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 ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் வந்து மெல்ல மெல்ல எடுத்து வச்சிங்கன்னா உங்களால் சக்ஸஸ் ஆக முடியாது. ஸோ இவங்க மைண்ட் செட்டே அந்த மாதிரி தான் இருக்கும். இவங்களோட சிந்தனைகளை இவங்க வந்து என்ன எக்காரணம் கொண்டோ சூதாட்டங்களில் ஈடுபடுத்தக்கூடாது. அப்படி ஈடுபடுத்தும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் விஷயம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி போய் கடைசியில் பெரிய தோல்வியாக முடிஞ்சு போயிடும். ஏன்னா இவங்க வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா உலகாய சித்தம், சரிங்களா? அதாவது வந்து உலக நன்மைக்கான சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ம அந்த அந்த யோசனைகள் தான் இவங்க மைண்டுக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் உருவாகுது. அப்போ வந்து இதை வந்து இவங்க ரொம்ப என்ன சொல்கிறது, தன்னோட விஷயத்துக்காகவே யூஸ் பண்ணணும்னு நினச்சா அந்த இடத்துல அங்கே வெற்றிகள் கிடைக்காது. இவங்களை அறியாமல் செய்யக்கூடிய விஷயங்களே வந்து இவங்களை அந்த விஷயத்துக்கு தூக்கிட்டு போயிடும். அது மூலம் இவங்க வந்து இவங்களோட உணர்ச்சிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க கற்றுக்கணும். அதாவது வந்து ரொம்ப எல்லாத்தையுமே ப அக்யூரேட்டாக ஒரு கணக்கு வகை வகையாக நடத்தணுங்கிற மாதிரி பண்ணால் அவ்வளோ இதாகாது. திடீர்னு ஒரு டைம் இவங்களுக்கு ஒரு விஷயம் தோணுதா, ஸோ அந்த விஷயத்த பண்ண போகும்போது அப்போதைக்கு அது சக்ஸஸ் மாதிரி தெரியலனா கூட ஃப்யூச்சரில் வந்துட்டு அது ஒரு நல்ல சக்ஸஸை கொடுக்கும். அப்போது இந்த எண்காரர்கள் வந்து தனக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறது நல்லது. இந்த ஐந்து எண்ணின் கீழ் பிறந்தவர்களில் ஆதிக்கம் நல்லா இருக்கக்கூடியவங்க நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் சதப்பிடிப்பாக நல்ல உடல் அமைப்போடு இருப்பாங்க. ஸோ இந்த புதனோட ஆதிக்கம் கம்மியானவங்களால தான், கம்மியாகிட்டாங்கன்னா ஒருத்தங்க அவங்க தான் வந்து எழு எழிஞ்சு அப்படியே மெலிஞ்சு எலும்பு கூடு மாதிரி ஆயிடுவாங்க, இல்லை ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. ஸோ புதனோட ஆதிக்கம் கம்மியானால் தான் நரம்புகள் எல்லாம் பிரச்சனை வரும். காக்கா வலிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே புதன் ஆதிக்கம் கம்மியானப்போ வரக்கூடிய பிரச்சனைகள் தான். இவங்க ஃபுட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக கீரை வகைகள்லாம் சேர்த்துட்டு வரலாம். அது போக பாதாம், பிஸ்தாம் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டாங்கன்னா நரம்புகள் வலுவடையும். நார்மலாக ஐந்து எண்ணின் கீழ் பிறந்தவர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம்ங்கிறது கொஞ்சம் கம்மி தான், சரிங்களா? மேபி இவங்க அஞ்சாம் தேதி பிறந்து கூட்டி எண் வந்து ஆறு இந்த மாதிரிலாம் வந்தால் கொஞ்சம் குழந்தை பாக்கியம் வந்து அதிகமாக கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஆனால் நார்மலாக ஐந்துங்கும் போது குழந்தை பாக்கியத்தோட தன்மை வந்து அது கம்மி பண்ணிடும். அப்போ இவங்க எக்காரணம் கொண்டு இவங்க பிறந்த தினமான ஐந்து பதினாலு, அதாவது ஐந்தாம் தேதி பிறந்திருந்தாலும் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ஐந்து பதினாலு இருபத்தி மூணாம் தேதிகளில் எக்காரணம் கொண்டு திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சாங்கன்னா அது வந்து மேலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப தாமதப்படுத்தி தடை பண்ணும். அதே மாதிரி இவங்க அறிவை வந்து தவறான விஷயங்கள்ல கொலை, கொள்ளை இந்த மாதிரி தவறான விஷயங்களை ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. இவர்கள் இவங்க நியூமராலஜி படி பெயர் மாற்றணும்னு நினைச்சாங்கன்னா பிறந்த தேதி அஞ்சுங்கிறதே ரொம்ப நல்ல ஒரு எண் தான். ஸோ ஐந்து ஐந்து வரக்கூடிய எண்லேயே வந்து இவங்க பேரை வந்து அமைச்சிக்கலாம். ஒரு வேளை பேரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒன்றாம் நம்பரில் அமைக்கிறது, ஐம்பதாம் ஐம்பது ஐம்பத்தொம்பது இதெல்லாம் அமைக்கக்கூடியது ரொம்ப நல்ல ஒரு தன்மை. நாற்பத்தொன்று வந்து பார்த்திங்கன்னா வியாபார ஸ்தலங்களுக்கெல்லாம் ஏற்ற எண். ஐம்பது வந்து ஆயுளை அதிகரிக்கும். ஐம்பத்தொம்பது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுத்து எழுத்தாளராகவும் மாற்றும். இவங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஐந்து பதினான்கு இருபத்தி மூணாம் தேதிகளிலே எல்லா காரியங்களையும் செஞ்சு வந்தாங்கன்னா இவங்களோட பிறப்பு எண் வந்து பலம் அதிகரித்து இவங்களுக்கு அதனால் கிடைக்கக்கூடிய பல நன்மைகள் கிடைக்கும். அது போக ஒன்பது வரக்கூடிய தேதிகளும், அதாவது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதிகளும் இவங்களுக்கு நல்ல நன்மை பயக்கக்கூடிய ஒரு எண் தான். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எண்ணில் பிறந்த ஆ ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுலபத்தில் வந்து ஒரு பொண்ணை பார்த்த மாத்திரத்திலே ஈஸியாக காதல் வயப்பட்டுருவாங்க. அந்த காதல் வந்து அந்த புதன் ஜாதகத்தில் பலவீனமாக இருக்கிறத பொறுத்து தோல்வியில் கூட முடியும். அப்படியே தோல்வியில் முடிந்தாலும் திரும்பவும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு பொண்ணை பார்த்தாங்கன்னா டக்குன்னு அந்த மைண்ட் செட் மாறிடும் திரும்பவும். ஏன்னா இவங்க தான் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை வந்து மறக்கக்கூடிய தன்மையில் இருக்காங்க இல்லையா? அதனால் ஒரு பொண்ணை பார்க்குறாங்க, லவ் பண்ணுறாங்க, ஃபெயிலியர் ஆகுது. திரும்ப வந்து இன்னொரு பொண்ணை பார்க்குறாங்க போது மறுபடியும் லவ் பண்ணுறாங்க, அதுவும் ஃபெயிலியர் ஆனால் திரும்ப இன்னொன்று இப்படி போயிடுவாங்க. ஸோ அந்த மனசு அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கிறனாலையும் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை மறக்கக்கூடிய தன்மை இருக்கிறனாலையும் இந்த ஒரு பிஹேவியர் இருக்கும். அப்படி ஏதோ ஒரு பொண்ணை பார்த்துட்டு டக்குன்னு பிடிச்சிருக்குன்னு போய் விரும்பி கல்யாணம் பண்ணாங்க, எதை பற்றி யோசிக்காமல் இருந்தாங்கன்னா சில நேரங்களில் பல நேரங்களில் அதனால் பல பிரச்சனைகளை இவங்க சிக்கக்கூடிய சான்ஸ் கூட இருக்குது. அதனால் அந்த விஷயங்களில் இவங்க கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ புதன் ஒரு அற்புதமான கிரகம். எல்லாருக்கும் புதனோட அருள் இருந்தால் மட்டும்தான் எழுத்து, பேச்சு, சிந்தனா சக்திகள்லாம் வந்துட்டு வலுவாக இருக்கும். புதன் தான் நரம்பு. அப்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா தொழில்கள்னு பார்த்திங்கன்னா புதனோட காரகத்துவ தொழில்களை செய்யலாம். எழுதுறது, பேசுறது, கமிஷன் சார்ந்த தொழில்கள், ஏதோ ஒரு பொருளை வாங்கி இங்கே கொடுத்து கமிஷன் வாங்குறது, வியாபாரம், இந்த மாதிரி தொழில்கள் எல்லாமே இவங்களுக்கு வந்து நல்லா கை கொடுக்கும். ஸோ நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி பல தகவல்களோட இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.